கல்வியில் சிறந்தது தமிழ்நாடுன்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் அவர் பெற்ற சின்னந்தத்தி உதயநிதி ஸ்டாலினும் ஒரு அரசு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அரசு பள்ளி குழந்தைகளை எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டு காலை உணவு திட்டத்திலையும் மதிய உணவு திட்டத்திலையும் போடக்கூடிய சாப்பாடு அருமையா இருக்கு, காலையில இவங்க போற சேமியா பொங்கலுக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது, குறிப்பா இவங்க மத்தியானத்துல ஊத்தக்கூடிய சாம்பாரு கல்யாண வீட்டு சாம்பாரோட அருமையா இருக்குன்னு டிவி தொகுப்பாளரை வச்சு ராக்கெட் விடுறாங்க இந்த மானங்கட்ட பயலக. அந்த சாம்பாரு எந்த லட்சணத்துல இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். கல்வியில் சிறந்தது தமிழ்நாடுன்னு தானே இவங்க அரசு நிகழ்ச்சி நடத்துறாங்க. அப்ப அந்த துறையோட அமைச்சராக இருக்கக்கூடிய அன்பில் மகேஷுக்கு சில கேள்விகள் கேட்போம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனை அரசு பள்ளியில பிஇடி டீச்சர்ஸ் இருக்காங்க, உடற்பயிற்சி ஆசிரியர் இருக்காங்க, அதுக்கு கணக்கு சொல்ல முடியுமா? சமீபத்துல திருச்சியில அரசு பள்ளியில கட்டப்பட்ட மேற்கூரை இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்ப அதுல ஊழல் நடந்ததுனாலதான் தரக்குறைவா கட்டப்பட்டு இடிஞ்சு விழுந்திருக்கு. அவங்க மேல என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு பள்ளியோட கட்டடத்தோட தரம் எப்படி இருக்குன்னு ஆய்வு குழு போட்டு ஆய்வு பண்ணீங்களா? பதில் சொல்ல முடியுமா? முடியாது. பத்தாவது பாஸ் பண்ணக்கூடிய பசங்களுக்கு சைக்கிள் கொடுத்தீங்களா? பன்னெண்டாவது பாஸ் பண்ண குழந்தைங்களுக்கு லேப்டாப் கொடுத்தீங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்தா லேப்டாப் இல்ல, நாங்க வந்து டேப்லெட் கொடுப்போம்னு ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இவங்கதான் அது. சரி, அடுத்து இன்னொரு கேள்வி கேட்கறேனே, அரசு பள்ளியில இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்காங்களா? கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர்ல மூணாம் வகுப்பு பிள்ளைய பாத்ரூம்ல வச்சு மூணு ஆசிரியர்கள் ரேப் பண்ணாங்க. அதை பத்தி இவங்க ஏதாச்சும் பேசுறாங்களா? நடந்தது அரசு பள்ளியில. காங்கேயத்திலும் இது போல சம்பவம் நடந்துச்சு. தமிழ்நாடு முழுக்க நிறைய இடத்துல இது போல சம்பவம் அரசு பள்ளியில நடக்க படிக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு நடந்துச்சு. திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல இருக்கக்கூடிய அரசு பள்ளியோட வகுப்பறையில மனித மலத்தை அடிச்சு அடிக்கிறாங்க. பெஞ்சிலையும் மனித மலம் இருக்கு, செவுத்துலயும் மனித மலம் இருக்கு. அதை பத்தி இவங்க ஏதாச்சும் பேசுறாங்களா? இவங்க மதிய உணவுல போடக்கூடிய முட்டையில ஏன் கருப்பா இருக்குன்னு அமைச்சர் கீதா ஜீவன் கிட்ட கேள்வி கேட்டா அந்த அம்மா முட்டை கதையோட பயங்கரமான உருட்டு கதையெல்லாம் சொல்றாங்க. இதுதான் கல்வித்துறையோட லட்சணமா இருக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரு பையன் கதையிலே அழுவுறான், நீங்க கொடுக்கற ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை பத்தலைங்க, மேற்படி பணம் கொடுத்தாதான் நானா வாழவே முடியும், படிக்கவே முடியும் சொல்ற போது அப்பனும் அவனும் சிரிக்கிறாங்க வெக்கமே இல்லாம. இந்த லட்சணத்துல எழுபத்தி அஞ்சு வயசு கிழவனை அஞ்சு வயசு குழந்தை பிள்ளைய வச்சு அப்பான்னு கூப்பிட வைக்கிறாங்க. அந்த ஆள் பேரனை விட அந்த குழந்தைங்களுக்கு வயசு கம்மி, அஞ்சு வயசு பிள்ளைய கூப்பிட்டு வந்துட்டு அப்பான்னு கூப்பிட வைக்கிறாங்க. எதுக்கு உங்களுக்கு இந்த மானம் கட்ட புழப்பு? அரசு பள்ளியில இந்த அளவுக்கு சீர்கேடுகள் நடந்துகிட்டு இருக்கு. இத பத்தி அமைச்சர் அன்பில் மகேஷும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினோ சின்னதத்தி உதயநிதி ஸ்டாலினோ பேசுவாங்களா?